Hello friends, welcome to Reverbs voice over Tamil. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு விசித்திரமான அர்பன் லெஜெண்ட் ஸ்டோரியை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை தவிர்த்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் இதே போல் பல வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோ எல்லாத்தையுமே பார்த்து எங்களுக்கு சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தோனேஷியா இந்தோனேஷியா அப்படின்னு சொன்னாலே பல தீவுகளை கொண்ட ஒரு நாடு அப்படின்னு சொல்லி தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் அதே இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமான மற்றும் ஒரு அமானுஷ்யம் நிறைந்த ஒரு அர்பன் லெஜெண்ட் இருக்குது. அந்த அர்பன் லெஜெண்டுடைய பேர் பார்த்தீங்கன்னா போகாங். அதே இந்தோனேஷியாவில் கேம்போங் அப்படின்ட்டு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு பெண்மணி வசிச்சுட்டு வந்தாங்க. அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்காக அந்த ஊரை விட்டுட்டு ஒரு பக்கத்து ஊருக்கு பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்காக போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணி ஒரு பயந்த சுபாவம் கொண்டவ. அதனாலேயே பார்த்தீங்கன்னா பயந்தவளாகவே இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க அந்த அந்த ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு படிக்கிறதுமே இல்லாமல் அவங்களுடைய திறமையை வளர்த்துக்கிறதுக்காக அவங்க அந்த படிப்பை முடித்த உடனே பார்த்தீங்கன்னா வந்துட்டு டான்ஸ் கிளாஸஸ், சிங்கிங் கிளாஸஸ் அப்படின்ட்டு சொல்லி நிறைய கிளாஸை வந்துட்டு அட்டன் பண்ணுவாங்களாம். அப்படி அவங்க எல்லா கிளாஸையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஏழு மணிக்காக தான் வீட்டு பக்கமாகவே, ஐ மீன் அந்த ஊர்லேருந்து அவங்க சொந்த ஊருக்கு, அதாவது வீடு எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு வரத்துக்கு நைட்டு ஏழு மணி ஆயிடுமா. அப்படி அவங்க அந்த ஊரை விட்டு வரும்பொழுது ஒரு காட்டுப்பகுதி இருக்குமா. அந்த காட்டுப்பகுதியை தாண்டி தான் இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போக முடியும். அப்படி இருக்கும் பொழுது தினமும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்க கூட இன்னொரு அவங்களுடைய ஃப்ரெண்டு இருப்பாங்களாம். ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து தான் எல்லா படிப்பையும் எல்லா கிளாஸஸையும் முடிச்சுட்டு அந்த காட்டுப்பகுதியாக வந்துட்டு ஊருக்கு வந்து சேர்ந்து வீட்டுக்கு போவாங்களாம். அப்படி இவங்க இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த காட்டுப்பகுதியை வந்துட்டு தாண்டும் பொழுது கடவுள்கிட்ட வந்துட்டு ப்ரே பண்ணிக்கிட்டே வருவாங்களாம். அதாவது கடவுளே, இந்த இடம் வந்துட்டு ரொம்பவே இருட்டாக இருக்குது, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பேயுடைய சீண்டல்களும் இருக்கக்கூடாது, நம்ம சேஃபாக வந்துட்டு நாங்கள் வீடு போய் சேரணும் அப்படின்ட்டு சொல்லி தினமும் அந்த பாதை வழியாக போகும் பொழுது கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டே தான் போவாங்களாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுடைய தோழியாக இன்னொரு இன்னொரு ஒரு பொண்ணு வந்துட்டு ஸ்கூலுக்கு போகலையாம், லீவ் போட்டுட்டாங்களாம். அதனால் இந்த பொண்ணு மட்டும் தனியாக அந்த காட்டுப்பகுதியாக வீட்டு காட்டுப்பகுதியிலிருந்து வீட்டுக்கு வரணும் அப்படி என்ற ஒரு சூழ்நிலை வந்துட்டு உண்டாகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த நாளில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தோழி வரவே இல்லை. ஸோ இவங்க மட்டும் ஸ்கூலில் தனியாக எல்லா படிப்புகளையும் முடிச்சுட்டு அப்படியே அந்த டான்ஸ் அண்ட் சிங்கிங் அப்படின்ட்டு சொல்லி எல்லா அந்த கிளாஸஸையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தனியாக அந்த காட்டு பக்கமாக வராங்க. அன்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆயிடுது. ஸோ அதே போல் அவங்க அந்த காட்டு வழியாக போகும்பொழுது கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டே வராங்க. அதாவது கடவுளே, இன்னைக்கு நான் தனியாக வரேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கக்கூடாது, நான் சேஃபாக வீடு போய் சேர்ந்துடணும் அப்படின்ட்டு சொல்லி கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிட்டே அப்படியே போயிட்டுருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மறுபடியும் கண்ணை திறக்கிறாங்க. ஏன்னா நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டுருக்குமா அப்படின்ட்டு சொல்லி கண்ணை திறந்து பார்த்து மறுபடியும் கண்ணை மூடிக்கிட்டே ப்ரே பண்ணிக்கிட்டே அந்த காட்டுப்பகுதியாக போய்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே பயத்தில் அந்த காட்டுப்பகுதியை வந்துட்டு தாண்டிக்கிட்டு இருக்கும்போது, அந்த காட்டுப்பகுதியுடைய நடு பக்கத்தில் வந்துட்டு போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்துட்டு அவங்க கண்ணை திறந்து பார்க்குறாங்க. சுற்றி முற்றி யாராவது இருக்காங்களா அப்படின்ட்டு சொல்லி பின்னாடியும் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு பயங்கரமான ஒரு காற்று அப்படிங்கிறது அடி அடிக்குது. அப்படி அடிக்கும்போது அந்த காட்டு பகுதியில் இருக்கிற சில காய்ந்த இலைகளுடைய அந்த சத்தங்களும் பார்த்தீங்கன்னா, சத்தங்கள் மட்டும் இல்லாமல் அந்த இலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு மேலே வந்துட்டு வந்து விழுகுது. இந்த நே அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு புரியாமல் ரொம்பவே பயந்து போயிருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போயிருந்தாங்க. ஸோ அப்படியே வந்துட்டு நம்ம கண்ணை மூடி இங்கேருந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு சொல்லி கண்ணை மூடிக்கிட்டே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடக்கும் பொழுது திடீர்னு அவங்களுடைய பின்னாடியிலிருந்து யாரோ கத்துற மாதிரியான ஒரு சத்தம் அப்படிங்கிறது வருது. கத்துற மாதிரியான அப்படின்னாக்கா ஒரு விசித்திரமான ஒரு சத்தம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அந்த சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்னாக்கா டம் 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 இப்படின்ட்டு சொல்லி இந்த மாதிரி சத்தம் வர அந்த நேரத்தில் அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னாக்கா, எனக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது, நம்ம இப்படி பா நம்ம இப்போ திரும்பி பார்த்தோம் அப்படின்னாக்கா பயங்கரமான ஒரு நிகழ்வு நடக்க போகுது, அது மட்டும் நல்லாவே தெரியுது அப்படின்ட்டு சொல்லி நம்ம திரும்பி பார்க்க வேணாம், கண்ணை மூடிக்கிட்டே நம்ம ஜோராக இங்கேருந்து ஓடியே போயிடலாம் அப்படின்ட்டு சொல்லி முடிவு பண்ணி அவங்களும் அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது அந்த சத்தம் அப்படிங்கிறது, அந்த சத்தமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பீடாகவும் கேட்க ஆரம்பிக்குது. அவங்களுக்கு பின்னாடியே வந்துட்டு அந்த சவுண்டும் வந்துட்டு பின்னாடியே வர மாதிரியாக வந்துட்டு கேட்க ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் அந்த பொண்ணுக்கு தூக்கி வாரி போடுச்சு போட்டுருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஓடிக்கிட்டே இருந்த இந்த பொண்ணு திடீர்னு நம்ம பின்னாடி வர அந்த சத்தம் என்னதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு மரத்துக்கு பின்னாடி போயிட்டு அந்த எங்கிருந்து அந்த சத்தம் வந்துக்கிட்டு இருந்ததோ அந்த இடத்துல திரும்பி பார்க்குறாங்க. அப்படி அவங்க திரும்பி பார்த்த உடனே ஒரு அதிர்ச்சியான ஒரு நிகழ்வுங்கிறது இங்கே நடக்க போதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்த உடனே எப்படி இறந்தவங்களுடைய உடம்புக்கு மேலே ஒரு வெள்ளை துணி, வெள்ளை ஆடை அப்படின்னு அணிய வைப்பாங்களோ அந்த வெள்ளை ஆடையோட ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு பின்னாடி வந்துட்டு முகம் செதஞ்சு போய் அழுகி போய் ரத்தம் வடிஞ்சிக்கிட்டு நின்றிருந்தது. அந்த நேரத்தில் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்து போயிட்டு, நான் உன்னை எதுவுமே செய்ய மாட்டேன், நான் உனக்கு எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் என்னை ஃபாலோ பண்ணாத அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அவங்களுடைய பேச்சையும் கேட்டு பின்னாடி திரும்புறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. பட் பின்னாடி திரும்பவே இல்லை. இந்த பொண் இந்த பொண்ணையே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போயிருந்தாங்க. சரின்னு சொல்லி அந்த பொண்ணு நம்ம இப்போது வீட்டுக்கு போயிட வேண்டியது தான், இங்கே நிற்கிறவே நிற்கவே கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி திரும்பி வீட்டு பக்கமாக போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் பின்னாடியிலிருந்து டம் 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 அப்படின்ட்டு சொல்லி சத்தங்கள் வர ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் அந்த பொண்ணு என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னாக்கா, எப்படியும் இந்த பின்னாடி இந்த குழந்தை நம்மளை விடாது போல அப்படின்ட்டு சொல்லி நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு ஓட்டத்தை பிடிக்கிறாங்க. ஜோராக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ஓட ஆரம்பிக்கிறாங்க வீடு பக்கமாக. அவ்வளோ ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த டம் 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 அப்படிங்கிற சத்தம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்திருக்கு. அந்த நேரத்தில் அந்த பொண்ணு என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னாக்கா, நம்ம இந்த நேரு வழியில் போகாமல் குறுக்கு வழியாக நம்ம போயிடலாம், இந்த குழந்தை நம்மளை ஃபாலோ பண்ணாது அப்படின்ட்டு சொல்லி நினச்சிக்கிட்டு அங்கே இருக்கிற எல்லா குறுக்கு வழி மூலியமாகவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீட்டு பக்கமாக போக ட்ரை பண்ணுறாங்க. அப்படி குறுக்கு வழியாக போகும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை விடாமல் அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு டம் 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 அந்த சத்தத்தோடையே வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பல குறுக்கு வழியாக அவங்க போய்கிட்டு இருக்கும்போது கடைசியாக அவங்க வீடு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணில் பட ஆரம்பிச்சிருது. எப்படியும் அவங்க எப்பாடா வீடு கண்ணுக்கு தெரிஞ்சிருது, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்லி அந்த இடத்துல கொஞ்சம் நின்று அந்த குழந்தை நம்ம பின்னாடி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வருதா அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அந்த குழந்தை அவங்களுக்கு பின்னாடியே இருந்திருக்கு. அவங்க அந்த நேரத்தில் சரியாக பயந்து போயிட்டு ஒரே ஒரு ஓட்டத்தை பிடிச்சு பார்த்தீங்கன்னா கடைசியாக வீட்டு வாசலில் போய் தடுக்கி விழுந்துடுறாங்க. அப்படி விழுந்த உடனே பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரும்பி பார்க்குறாங்க அந்த குழந்தை இருக்கா அப்படின்ட்டு சொல்லி. ஆனால் அந்த நேரத்தில் அந்த குழந்தை இல்லை. இவங்க ரொம்பவே பயத்தில் உடனே வந்துட்டு கதவை திறந்து உள்ளே போய் கதவை மூடிக்கிட்டு போய் மூஞ்சியை கழுவி அந்த நேரத்தில் அவங்க ரொம்பவே பயத்தில் உறைஞ்சு போய் அமைதியான ஒரு இடத்துல போய் உக்காந்துடுறாங்க. அந்த பொண்ணு பயத்தில் உறைஞ்சு போய் அந்த இடத்துல ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க. இதை பார்த்து அவங்களுடைய அம்மா, என்ன என்ன ஆச்சு, ஏன் ரொம்பவே வந்துட்டு பயத்தில் உட்காந்துருக்க, என்ன ஆச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்க அந்த நேரத்தில் அந்த பொண்ணு, அம்மா இன்னைக்கு என்னுடைய ஃப்ரெண்டு வரலம்மா ஸ்கூலுக்கு, லீவ் போட்டுட்டா, நான் மட்டும்தான் இந்த காட்டு பகுதியாக வந்துட்டு தனியாக வந்துக்கிட்டு இருந்தேன். அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு பின்னாடி ஏதோ விசித்திரமான ஒரு சத்தங்கள்லாம் வந்ததுமா. சரி நானும் ரெண்டு மூணு மாட்டி விட்டு ரெண்டு மூணு வாட்டி வந்துட்டு வேறு ஏதாவது இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி விட்டு நான் வீட்டுக்கு வர ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த சவுண்டு எனக்கு கண்டினியூஸ்லாம் வந்துக்கிட்டே இருந்ததுமா. நானும் திரும்பி பார்க்கும்போது இந்த பிணங்களுடைய உடம்புல அந்த வெள்ளை ஆடை அணிய வைப்பாங்க இல்லையம்மா, அப்படி ஒரு வெள்ளை ஆடையை போட்டுக்கிட்டு ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா மூஞ்சிலாம் செதஞ்சு போய் ரத்தம் வடைஞ்சிக்கிட்டு இருந்ததுமா. அந்த வழியில் நான் அதை பார்த்துட்டேம்மா, ரொம்பவே பயத்தில் வந்துட்டு நான் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இந்த பேச்செல்லாம் அவங்க அம்மா நம்பாமல், இல்லை நீ சு நீ ரொம்ப நீ சும்மாவே ஒரு பயந்த சுபாவம், உனக்கெல்லாம் இப்படிலாம் நடந்திருக்குமா, ஒன்றும் நடந்திருக்காது, நீ ரொம்பவே பயந்து வந்திருப்பியா, அதனால நீயே ஏதோ யோசிச்சுட்டு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்லிடுறாங்க.
அம்மா சொன்னதை எல்லாத்தையும் கேட்ட அந்த பொண்ணு, இல்லைம்மா நீ இப்படி சும்மா என்னை இது பண்ணிக்கிட்டு இருக்காதம்மா, நான் உண்மையாக நடந்ததை தான் சொல்கிறேன். முதல்ல எனக்கு சவுண்டு வந்தது, அதுக்கப்புறம் தான் அந்த செ இறந்தவங்களுடைய அந்த உடம்புல அந்த அந்த போடுற ஆடையை அந்த ஆடையை போட்டுக்கிட்டு அந்த பொண்ணு குழந்தை பார்த்தீங்கன்னா என்னையே பார்த்துக்கிட்டு இருந்ததுமா, இது உண்மைமா நம்புமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த நேரத்தில் அவங்க அவங்களுடைய அம்மா இந்த இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்து அந்த பொண்ணு அழுதுகிட்ட அந்த கண்ணீரை வந்துட்டு த தொடச்சி விட்டு கட்டி அணைச்சி, சரிம்மா அது வேறு ஏதாவது வேறு ஏதாவது இருக்கும் போல், எதை பெருசாக எடுத்துக்காத, விட்டுரு மறந்துரு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த பொண்ணுடைய அம்மா இந்த சம்பவங்களுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க. அதாவது இல்லைம்மா இந்த சம்பவம்லாம் உனக்கு ஏன் நடந்திருக்கு அப்படின்னாக்கா, நம்ம ஊரில் ஒரு மரபு இருக்குது. எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் இறந்ததுக்கப்புறம் வெள்ளை துணியால் கட்டி அவங்கள புதைச்சிருவாங்க. நாற்பது நாட்கள் வரைக்கும் அவங்களுடைய ஆவி அப்படிங்கிறது அவங்களுடைய உடம்புக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நாற்பதாவது நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆ ஆவி அந்த கட்டி இருந்த அந்த துணியெல்லாம் அந்த கயிறை எல்லாம் அவிழ்த்துக்கிட்டு அந்த ஆவி அப்படிங்கிறது கடவுள்கிட்ட போயிடும். ஆனால் எந்த ஆவி அந்த கட்டை அவிழ்க்க முடியலையோ அந்த ஆவிகள் தான், அந்த உடம்பு தான் பார்த்தீங்கன்னா அந்த புதைக்கப்பட்ட இடத்துலேருந்து எழுந்து வந்து அந்த ரோட்டோரமாக காட்டுப்பகுதியான இடங்களில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. எது வரைக்கும்னாக்கா அவங்களுடைய பாதையில் நம்ம குறுக்கிடாமல் இருந்தோம் அப்படின்னாக்கா அவங்களால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ இதை பற்றி அவங்களுடைய அம்மா அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த உறைஞ்சு போயிருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக அதை விட்டு வெளியே வராங்க. ஸோ இந்த ஸ்டோரி தான் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு பாப்புலரான ஒரு அர்பன் லெஜெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இன்ன வரைக்குமே இந்த அர்பன் லெஜெண்ட், அதாவது இந்த போங்காங் பற்றி நீங்கள் இந்தோனேஷியா மக்கள்கிட்ட கேட்டிங்க அப்படின்னாக்கா ரொம்பவே பயந்து போவாங்க. ஸோ இந்த ஸ்டோரி ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதே போல் நம்மளுடைய சேனலில் பல வீடியோஸ்கள் அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோஸ்களையும் நீங்கள் பார்க்கலாம், எனக்கு சப்போர்ட் பண்ணலாம். இதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதாவது அமானுஷ்ய சம்பவங்கள், திகில் ஸ்டோரிஸ் இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஸ்டோரியை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாம். அப்படி ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறீங்க அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் ஐடியும் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன். அது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த அந்த திகில் சம்பவத்தை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் அந்த ஸ்டோரியை கண்டிப்பாக நான் நரேட் பண்ணி என்னுடைய நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் ஒரு சுவாரஸ்யமான அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.